Bigg Boss Season 9 Tamil 28 October இரண்டாவது ப்ரோமோல பார்வதி அவர்கள் கமருதீன் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒண்ண வச்சிருப்பாங்க. அந்த குற்றச்சாட்டுல கமருதீன் அன்வான்டடா என்ன டச் பண்றான், அவனுக்கு நான் பவுண்டரிஸை செட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறமும் என்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை கமருதீன் மேல வச்சிருந்தாங்க. அதுக்கு ஆதாரங்கள் எங்க அப்படின்னு சொல்லி நம்மளே கேட்டிருந்தோம். ஆனா ஆதாரங்களை வந்து விஜய் டெலிவிஷன் தரப்புல ரிலீஸ் பண்ணல. மாறாக ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாரெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்களோ அவங்க சார்ந்த ப்ரோமோக்களை ஒன்னொன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதுல திவ்யா கணேஷ், பிரஜின், அதுக்கப்புறம் அமித் பார்கவ், இவங்க 3 பேருடைய ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருச்சு. அவங்க 3 பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. மாறாக கமருதீன் அவர்கள் எந்த தவறும் செய்யல, பார்வதி அவர்கள் சும்மா தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேளையில ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல பார்வதி மற்றும் கமருதீன் 2 பேரும் உரையாடிக்கிட்டு இருக்காங்க. பார்வதியுடைய கால் மாட்டுல கமருதீன் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துகிட்டு அவருடைய கையில எழுதி காட்டுறாரு.
சம்டைம்ஸ் மஸ்குலர் பெயின் வந்து ரேடியோ, அது பேர் தான் நான் என்ன தெரியுமா ரெஃபர்டு பெயின் சொல்றேன்.
புரியல.
அதாவது ரெஃபர்டு பெயினா இந்த பெயின் வந்துச்சுன்னா அங்கே ரேடியேட் ஆகிற மாதிரி தெரியும்.
ஹெச். ஹெச்.
அதுல என்ன எழுதுறாரு அப்படின்னா, முதல் வார்த்தை ஹச்ன்னு எழுதுறாரு, அதுக்கப்புறம் ஓ அப்படின்னு எழுதுறாரு, அதுக்கப்புறம் ஆர் அப்படின்னு எழுதுறாரு, அதுக்கப்புறம் என் அப்படின்னு எழுதுறாரு. மொத்தமா சேர்த்து நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், ஹாரன் அப்படின்னு வரும். ஹாரன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வண்டியில இருக்கும், அது வந்து நம்ம அடிப்போம், பேம் பேம் அப்படின்னு அடிச்சுட்டு போறதுனா இப்ப ஹாரன். இதுல என்னப்பா தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். இதுலயும் அவன் டபுள் மீனிங்கா கலந்துருக்கான். பாருவுடைய எப்படி சொல்றது, நீங்களா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருவுடைய அந்த பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டோக்கெல்லாம் ஹார்ன் அடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி பாரு கிட்ட ஹாரன் அப்படின்னு சொல்லி எழுதி காட்டுறான். அப்போ அந்த உணர்வுல இருக்கேன் அப்படிங்கிறத பாரு கிட்ட சொல்றான்.
என்ன எக்கோன்றது வெதர் அதை தான் நான் சொல்றேன்.
டேய், உன்னைய நான்.
பாரு தான் உனக்கு பவுண்டரிஸை செட் பண்ணிருச்சுலடா, ஏண்டா நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்கலாம், நமக்கு 2 பேருக்கும் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிருச்சுல்ல. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பாரு இதே கமருதீன் கூட உட்காந்து 18+ கண்டென்ட் பேசிச்சா இல்லையா, கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்லாம் பேசிட்டு இப்ப வந்து நல்லவ மாதிரி வந்து பாரு நடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு பெண்ணும் ஆணும் எப்படி வேண்டுமானாலும் பழகலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. மியூச்சுவல் கன்சென்ட்டோட அவங்க 2 பேருக்குள்ள என்ன நடந்தாலும் அது அவங்களுடைய பிரச்சனை, அதுல நம்மளால மூக்க நுழைக்க முடியாது. அதே மாதிரி தான் பாருவும் கமருதீனோட பழகி இருக்காங்க. பழகி பார்த்ததுக்கு அப்புறம் இல்ல இவன் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான், இவன் பனைமரத்துல ஒரு குத்து தென்னை மரத்துல ஒரு குத்து குத்துறான், ஆரோரா பக்கமும் பேசுறான் நம்ம பக்கமும் பேசுறான், இவனை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பவுண்டரியை செட் பண்ணி, அந்த பக்கம் நீ நில்லு, இந்த பக்கம் நான் நிக்கிறேன், இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன், பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூடிக்கிட்டு நீ ஒரு ஃப்ரெண்டா அந்த பொண்ணுகிட்ட பழகிட்டு போயிருக்கணும்ல. அந்த பொண்ணோட கையை பிடிச்சி HORN அப்படின்னு நீ எழுதுறன்னா எப்பேற்பட்ட மானங்கட்டவனாக இந்த கமருதீன் அப்படின்றவன் இருக்கணும். டே கமருதீன், நீ கமருதீன் இல்லடா, காமருதீன். 24/7 காஜி ஃபீலிங்ஸ்லேயே இருப்பியா? அதுக்கு எதுக்குடா நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த? அப்போ இவனை போன வீடியோல தான் நம்ம ஆதரிச்சு பேசியிருந்தோங்க. நான் சத்தியமா நம்பினேன், இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் கை ஓங்கி இருப்பான், அசிங்கமா திட்டி இருப்பான், கேவலமா பேசியிருப்பான். ஆனா பெண்கள் விஷயத்துல கேவலமா நடந்துக்கிற அளவுக்கு ஒரு சீப்பான ஆள் கிடையாது அப்படின்னு நான் கூட முட்டு கொடுத்து பேசினேன். இப்ப பார்த்தா அவனை காரி துப்புற மாதிரி வீடியோ வந்திருக்கு. டேய், ஒரு பொண்ணு நோ அப்படின்னு சொல்லிட்டான்னா அது நோ தான்டா. No means no. அவன் உனக்கு பவுண்டரியை நேத்து நைட்டே செட் பண்ணிட்டா, இதை தாண்டி நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அதையும் மீறி நீ அந்த பொண்ணோட கையில இப்படி எழுதுற அப்படின்னா எவ்வளோ பெரிய மானங்கெட்டவன் நீ. இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து போன வாரமே அனுப்பி இருக்கணும் இந்த விஜய் சேதுபதி. இப்ப விட்டு வச்சதுக்கு அவன் என்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டானா? இதுல நம்ம திவாகர் மேல விமர்சனம் வைக்கிறோம். பெண்கள்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறான், பெண்கள் பக்கத்துல நின்று மோந்து பாக்குறான், அண்ணேன்னு கூப்பிட்ட பொண்ணுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் கண்ணழகின்னு பேசுறான். அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து தக்க செருப்படி கொடுத்து அவனை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில துரத்துங்க அப்படின்னு சொல்றோம். எந்த அளவுக்கு திவாகர் அப்படிங்கிறவன் கேடு கட்டவனோ மானம் கட்டவனோ அதுக்கு ஈக்குவலா இந்த கமருதீனும் மானம் கட்டவனே. ஏன்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி நான் பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவன் இப்படி ஒரு கேவலத்தை செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா பாரு இன்னைக்கு ப்ரோமோல சொன்னபடி இவன் பாரு கிட்ட எல்லை மீறி நடந்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. அப்ப கமருதீனுக்கும் இந்த திவாகருக்கும் என்ன பெரிய வேறுபாடு? ஆனா இந்த இடத்துல பாரு மேலேயே ஒரு தவறு இருக்குங்க. இவன் இப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு பாரு இவனுக்கு இடம் கொடுத்திருக்க கூடாது. ஆரோரா இவனை எதனால துரத்தி விட்டுச்சு? இவனை பத்தி ஏற்கனவே ஆதிரை ஆரோரா கிட்ட சொல்லிருச்சு, இவன் செட்ல இப்படி நடந்துக்குவான், இதுக்கு முன்னாடி இவனை பெண்கள் விட்டுட்டு போனதுக்கான காரணம் இதுதான், அதனால நீ எச்சரிக்கையா இருந்துக்க, ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லி ஆரோரா கிட்ட சொல்லிருச்சு. ஆரோராவும் நீ இப்படிப்பட்டவனாதான் இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு விலகிருச்சு. அந்த பொண்ணு தெளிவா விலகிருச்சு. நீ மாட்டிக்கிட்ட பார்வதி. இப்ப நீ என்னடா சொல்ல வர்ற? கமருதீன் ரொம்ப கெட்டவன், பார்வதி ரொம்ப நல்லவன்னு சொல்ல வரியா? ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். ரெண்டும் கண்டென்ட்டுக்காக மாறி மாறி இந்த கேவலத்தை பண்ணுச்சுங்க. இப்ப பார்வதி பேக் அடிச்சு இல்ல அவன் வந்து என்கிட்ட இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு உமன் கார்டை கையில் எடுத்திருக்கு. அதாவது ஒரு பெரிய பழமொழி ஒண்ணு இருக்குங்க, முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு என்னமோ சேலைக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பார்வதி இவன் கூட பழகுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனத்தோட பழகி இருக்கணும். ஆரோரா சின்க்ளேர் எப்படி ஆதிரையுடைய அட்வைஸை கேட்டு இவங்கிட்ட இருந்து ஒதுங்கி நின்னாங்களோ அதே மாதிரி இந்த பார்வதியும் ஒதுங்கி நின்று இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேரு இவன் விஷயத்துல வரணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப நிறைய பேர் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நீ ஆரம்பத்திலேயே ரொம்ப கவனமா இருந்திருக்கணும், எல்லாத்துக்கும் நீ இடத்த கொடுத்துட்டு அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு தரப்பு பேசதான் செய்யும். அந்த தரப்பை உங்களால வாயை அடைக்க முடியாது. அந்த தரப்பு தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி. எல்லாரும் ஒரு தவறு நடக்குதுன்னா பின் பாயிண்ட் பண்ணி கையை காட்டக்கூடிய நபர் யாருன்னா பெண்ணை நோக்கி தான். அவன் ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கடந்து போயிடுவான். நான் அப்படி சொல்லல, பொதுவான மக்கள் 4 பேர் 4 விதமா பேசுவான்ல, நான் அவனுடைய கருத்தை சொல்றேன். அப்ப அந்த பார்வையிலிருந்து பார்க்கும்போது நீ தானம்மா அவனுக்கு இடம் கொடுத்த, 18+ கண்டென்ட் பேசின, கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படியெல்லாம் பேசின, அதனாலதான் அவன் வந்து உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டான், நீ ரொம்ப கவனத்தோட இருந்திருக்கணும் அப்படின்னு பார்வதிக்கு தான் அவன் அவன் அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பான். ஒரு பொண்ணு நேஷனல் மீடியால என்ன அன்வான்டா ஒருத்தன் டச் பண்றான், என்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லுது. நம்ம அதை சந்தேக கண்ணோட்டத்துல பாக்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக மாயா பூர்ணிமா என்ற சனியன்கள் ஒரு ஃபேக் அலிகேஷனை வச்சு உமன் கார்டை தப்பா பயன்படுத்தி அவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புனாங்க. இதுதான் இந்த ஒரு பிரச்சனையை நம்ம வேற ஒரு கோணத்துல அழுகுனதுக்கான முக்கிய காரணம். இதே மாயா பூர்ணிமா அன்னைக்கு பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக ஒரு ஃபேக் அலிகேஷனை வைக்காம போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு பார்வதி வைக்கக்கூடிய இந்த பிரச்சனைய நம்ம சீரியஸா அணுகி இருப்போம். கமருதீன் இப்படி பண்ணிருக்கலாம் என்கிற கோணத்திலையும் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா அப்படி யோசிக்க விடாம தடுத்தது எது? 100 கேமரா இருக்கிற இடத்துல ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணுகிட்ட தவறாக நடந்துக்க முடியாது அப்படிங்கிற உளவியல். சீசன் 7ல உமன் கார்டுன்றது தப்பா பயன்படுத்தப்பட்டதுனால அதுக்கு அடுத்தடுத்து வந்த சீசன்கள்ல பெண்கள் என்றாலே பிக் பாஸ்ல உமன் கார்டை தப்பா பயன்படுத்துவாங்க என்கிற உளவியலுக்கு இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸை தள்ளி இருக்குடா இந்த மாமா டிவி. இவ்வளோ மானங்கட்டு ஒரு ஆடியன்ஸை மைண்ட் செட் பண்ணிருக்கீங்களடா அப்படின்னு இவங்களை பார்த்து நாக்க பிடிங்கிட்டு சாவுற மாதிரி 4 கேள்வியை நம்ம வைக்க வேண்டியிருக்கு. நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல காரி துப்ப வேண்டியிருக்கு. விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை நீங்கள் இந்த காணொலியை பகிர வேண்டியிருக்கு. வரக்கூடிய வீக்கெண்ட்ல இந்த கமருதீனுக்கு எதிராக விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு பெண் பவுண்டரியை செட் பண்ணதுக்கு அப்புறம் ஒருத்தன் கையில HORN அப்படின்னு எழுதி காட்டி அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் கேவலமாக நடந்து கொண்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட வேண்டிய குற்றமே. சரி, எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமருதீனுடைய இந்த காம லீலைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See in the next video. Bye bye.